ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த கவர்மெண்ட் பேங்கான இந்தியன் பேங்க், அதாவது ஐஓபி பேங்க்லேருந்து சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் எப்போயா தான் வரும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு ஏதாவது ஒரு டிகிரி மட்டும் படிச்சிருந்தாலே போதும், அது எந்த டிகிரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்தியா முழுக்க ஃபோர் ஹண்ட்ரட் வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் வேலை. உங்கள் மாவட்டத்திலேயே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஐஓபிலேயே வேகன்சி இருந்தால் கூட நீங்கள் அங்கேயே ஜாப் வாங்கிக்கலாம். மே மாதம் பன்னெண்டாம் தேதி இதுக்கான நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள், லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நான் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு தகுந்தா போல் தனித்தனியாக ஸ்லைட் ரெடி பண்ணியிருக்கேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி. வாங்க இதுக்குள்ளே போயிட்டு ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸையும் பற்றி பார்க்கலாம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான லோக்கல் வங்கி ஆஃபீஸர் ஜாப். அதாவது லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் அப்படிங்கிறது பேங்க்குள்ளே தான் உங்களுக்கு வேலை இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி அறுபது வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன டேட்டு அண்டு அதோட க்ளோசிங் டேட்டும் இருக்குது. அடுத்தது எந்தெந்த இந்தியாவுக்குள்ளே எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குன்னு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். இந்தியா ஃபுல்லாக மொத்தம் நானூறு வேகன்சிஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் இரநூத்தி அறுபது, மகாராஷ்டிராவில் நாற்பத்தஞ்சு, குஜராத்தில் முப்பது, மேற்கு வங்காளத்தில் முப்பத்தி நாலு, பஞ்சாபில் இருபத்தி ஒன்று, ஒரிசாவில் பத்து. இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் தாங்க அதிக வேகன்சிஸ் இருக்குது, இரநூத்தி அறுபது வேகன்சிஸ் இருக்குது. இந்த பேங்க் ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களோட ஏஜ் லிமிட் பற்றி பார்க்கலாம். மினிமம் இருபதுலேருந்து மேக்ஸிமம் முப்பது வரைக்கும் உங்களோட ஏஜ் இருக்கலாம். மினிமம் இருபது அப்படிங்கிறப்போ இந்த வருஷம் காலேஜை கம்ப்ளீட் பண்ணவங்க கூட கண்டிப்பாக அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்த ஸ்லைடு, இதற்கான கல்வி தகுதி நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். ஏதேனும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே தான். B A, B Com, B S C, B B A, B E இல்லை டபுள் டிகிரி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள். மேக்ஸிமம் பேங்க் ஜாப்ஸ் எல்லாமே அக்கௌண்ட்ஸ் ஓரியன்டாக டிகிரி முடித்தவங்களை மட்டும்தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் எல்லா டிகிரியுமே எடுக்கிறாங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நோட்டிஃபிகேஷன் பேஜில் உங்களுடைய பே ஸ்லிப் டீட்டெயில்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. மந்த்லி உங்களால் சேலரி எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு இதில் டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணோன்னே உங்களோட ஆரம்ப சம்பளமே நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா, சம்பள வரம்பு எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க. இதுக்கான விண்ணப்ப கட்டணம்னு பார்த்தீங்கன்னா பொது, ஓபிசி, இடபிள்யூஎஸ் இவங்கெல்லாம் எட்நூற்றம்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ, பிடி இவங்கெல்லாம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜாப்புக்கான எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மொத்தம் நூற்றி நாற்பது கொஷின்ஸ் அண்டு இரநூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம் நடக்குது.
ரீசனிங் அண்டு கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் வந்து முப்பது கொஷின்ஸும், and general and economic banking awareness வந்து நாற்பது கொஷின்ஸும், டேட்டா அனலைசஸ் வந்து முப்பது கொஷின்ஸுக்கும், இங்கிலீஷ் நாலேஜ் நாற்பது கொஷின், மொத்தம் நூற்றி நாற்பது கொஷின்ஸு இரநூறு மார்க்குக்கு இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது. இந்த எக்ஸாம் த்ரீ ஹவர்ஸ் நடக்குது. இது நூற்றி நாற்பது கொஷின்ஸுமே அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு கொஷின் தப்பாகிற சமயத்தில் இதுக்கு zero point two percentage mark less பண்ணுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த ஸ்லைடு வந்து தேர்வு செய்யும் முறை. ஆன்லைனில் தேர்வு நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம். டூ ஹண்ட்ரட் மதிப்பெண்ணுக்கு நூற்றி நாற்பது கொஷின் மூணு மணி நேரம் எழுதுகிறோம். இதில் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து மொழித்திறன் தேர்வு, அதாவது லாங்குவேஜ் டெஸ்ட்டு. நம்மளோட லாங்குவேஜ் தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி அந்த லாங்குவேஜை டெஸ்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு தனிப்பட்ட நேர்காணல். இதில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும். இந்த மூணு ஸ்டேஜுமே முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு ஜாப் கிடச்சிடும். இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா முக்கிய தேதிகள், அதாவது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். மே பன்னெண்டு இதற்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. மே முப்பத்தி ஒன்று இதோட அப்ளிகேஷன் டேட் க்ளோஸ் ஆகுது. இதுக்கான தேர்வுக்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படலை, பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷனில் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்கள் ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்லாம் எங்கே போடுவாங்க அப்படின்னா சென்னை, மதுரை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர், நாமக்கல், திருப்பூர், விருதுநகர், கன்னியாகுமரி, தஞ்சாவூர், கரூர், கடலூர், திண்டுக்கல் அண்டு ராமநாதபுரம். அதாவது உங்கள் மாவட்டத்திலே மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த ஐஓபி பேங்க்கோட ஜாப் டீட்டெயில்ஸ் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கும் அப்படின்னா நீங்கள் ஐஓபியோட வெப்சைட்டில் போய் செக் பண்ணுங்கள். இதுலேயே வந்துட்டு அதோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும் அண்டு அப்ளை லிங்க்கும் இருக்கும். இதிலே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைடில் ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது தான் இந்த ஐஓபி பேங்க்கோட website W W dot I O B dot in. இதில் போய்ட்டு செக் பண்ணிங்கன்னா இதனோட நோட்டிஃபிகேஷன் அண்டு இதனுடைய அப்ளை லிங்க்கும் இருக்கும். இதில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. All the best. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.